அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதத்தின் மூன்றாம் நாள் திங்கட்கிழமையில் தீபாவளி. அனைவருக்கும் எனதினிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். தீபாவளி அப்படின்னோடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியது குளியல் முறை, பட்டாசு, இனிப்புகள், சொந்த பந்தங்கள், வீட்டில் விளக்கேற்றுவது, அது மாதிரி லக்ஷ்மி பூஜை செய்வது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஞாபகம் வரும். ஆனா தீபாவளி என்பது தீப ஒளி திருநாள். ரொம்ப ரொம்ப முக்கியமான இரண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று குளியல், இன்னொன்று தீபம் ஏற்றுவது. அதுல இந்த பதிவுல நாம குளியல் முறையத்தான் பார்க்க போறோம். குளிக்க வேண்டிய சரியான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரம்தாங்க. நிறைய பேர் பண்ணக்கூடிய, அதிலும் குறிப்பாக பெண்களே கோயிச்சுக்காதீங்க, பெண்கள் பண்ணக்கூடிய பெரிய விஷயம் தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுக்கலாம் அப்படின்னு. கண்டிப்பா அப்படி செய்யவே கூடாது. எப்பவுமே நீங்க முடிந்த அளவிற்கு குளிச்சுட்டு போய் சமையல் பண்ணி பாருங்க. ஏங்க நானே ஆஃபீஸ் போகணும், ரெண்டு தடவையா குளிக்க முடியும், ஒரு தடவை தலை குளிச்சுக்கோங்க. கிளம்பும்போது ஒருவேளை உங்களுக்கு வேர்த்திருச்சு, சமையல் பண்ணி வேர்த்திருச்சு அப்படின்னா அதன் பிறகு திருப்பி உடம்பு குளிச்சுக்கோங்க, தவறு கிடையாது. அதுவும் எல்லாரும் நாளைய தினம் வீட்டில் தான் இருப்பீங்க. குளிச்சுட்டு உங்க வேலைகள்லாம் செஞ்சுட்டு அதன் பிறகு கூட உடம்புக்கு மட்டும் குளிச்சுக்கோங்க, தவறு கிடையாது. அது மாதிரி நான் நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம், அதிலும் குறிப்பாக தீபாவளி திருநாளன்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவு தானம், உடைதானம், இனிப்பு தானம் செய்ய விரும்பினாலும் சத்ரு சம்ஹார வேல் பரிகார யாக வேள்வியில் உங்கள் பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அது மாதிரி வெந்நீர்ல குளிக்கலாமா? பிரம்ம முகூர்த்த நேரத்துல குளிக்க சொல்றீங்க. கங்கா ஸ்நானம் அப்படின்னா கங்கையில போய் பச்சை தண்ணியில குளிக்கிறது தான். வெந்நீர்ல குளிக்கலாமா அப்படின்னா தாராளமா வெந்நீர்ல குளிக்கலாம். வெந்நீர்லையும் மகாலட்சுமி தாயார் குடியிருப்பதாக சொல்லப்படுது. அதனால தாராளமா வெந்நீர்ல குளிக்கலாம், தவறு கிடையாது. அந்த தண்ணீர்ல இப்ப நான் சொல்லக்கூடிய பொருள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை நீங்க கலந்துக்கோங்க. நீங்க சொன்ன எல்லாமே என்கிட்ட இருக்குங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஒரு மூட்டையாக கட்டி தண்ணிக்குள்ள போட்டு தாராளமா குளிக்கலாம், அதுவும் தவறு கிடையாது. அதன் பிறகு அந்த மூட்டையை அப்புறப்படுத்திடுங்க. அதுல நான் சொல்லக்கூடிய முதல் பொருள் பசுங்கோமியம் தாங்க. ஒரு மனிதனை முழுமையாக புனிதப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் பசுங்கோமியம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா கோமுக நீர். கோயிலில் அபிஷேகம் பண்ணி வெளியில வருது பார்த்தீங்களா, அந்த தண்ணீரை இன்னைக்கு சேகரித்து வாங்கி வச்சுக்கோங்க. அந்த தண்ணீர்ல குளிக்கலாம்.
மூன்றாவது என்னன்னா மஞ்சள் தூள், கல்லுப்பு, அல்லது அப்ப நான் சொல்லக்கூடிய எந்த பொருள்னாலும் நீங்க போட்டுக்கலாம், அல்லது பசும்பால், இல்லை அப்படின்னா மாவிலை, வெற்றிலை, வில்வ இலை, வன்னி இலை, இந்த இலைகள்ல உங்களுக்கு என்ன கிடைச்சாலும் சரி, அரச இலை, ஆல இலை, இந்த இலைகள் எல்லாமே என்கிட்ட இருக்குங்க. மருதாணி இலை, மாதுளை இலை, இது எல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் கொஞ்சம் நான் போட்டுக்கலாமா? ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மாதிரி ரோஜா இதழ், இதெல்லாம் சேர்த்து நீங்க குளிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பணவசியம் உண்டாகும். இதுல நீங்க என்ன பொருள் கலந்தாலும் சிறிதளவு கொஞ்சம் பாலும் கலந்து குளிங்க. உங்களுக்குள்ள நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகும். அது மாதிரி குளிச்ச உடனே கண்டிப்பா சாம்பிராணி போடுங்க. சாம்பிராணி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் நாளைய தினத்துல நீங்க சாம்பிராணி போட்டு குளிச்சு உங்க சாம்பிராணி தூபம் ஃபுல்லா வீடு ஃபுல்லா நீங்க காட்டும்போது மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இப்ப நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல கேளுங்க. பதிவை முடிப்பதற்குன்னு ஒரு சிறிய விஷயங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப்ல தீப ஒளி திருநாளன்று எங்க வீட்டுல மட்டும் சந்தோஷமே இல்லைங்க, இப்படி பிரச்சனை இருக்கு அப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எல்லா பிரச்சனைகளையும் ஓரம் பண்ணி வச்சிருங்க. உங்க சந்தோஷம் உங்க கிட்ட தான் இருக்கு. ஏன்னா அவங்க அதை சொல்லிட்டாங்க, இவங்க இதை சொல்லிட்டாங்க, அதனால என் மனசு சந்தோஷமா இல்லை, சொந்தக்காரங்க வந்து அது பேசுறாங்க இது பேசுறாங்க, எந்த கவலையும் படாமல் உங்களுடைய சந்தோஷம் உங்ககிட்ட தான் இருக்குங்கிறத நீங்க முதல்ல உணர்ந்து பூஜை அறையில தீபம் ஏத்தி உங்களால முடிந்த பலகாரங்களை செய்து குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபடுங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா சுபிக்ஷம் உண்டாகும். கவலைய நீங்க கண்டிப்பா உங்களால நீங்களே சரி பண்ணிக்க முடியும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் தீபாவளியை பற்றி நிறைய சிறப்பு தகவல்களும் அதை மாதிரி சஷ்டியை பற்றி நிறைய சிறப்பு தகவல்களும் தொடர்ந்து வர இருக்கு. தொடர்ந்து பாருங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.